வணக்கம். வாழ்க்கையில் எதையாவது அடையணும்னா அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? எது அடையணுன்றது தெளிவாக தெரியணும். எதனால் அதை அடையணும்னு நம்ம நினைக்கிறோம்? What that we want to achieve, why we want to achieve. இந்த ரெண்டு கேள்வி தான். என்ன வேணும், எதுக்காக அது வேணும், இது ரெண்டும் புரிஞ்சுதுன்னா ஒரு மனசில் ஒரு தெளிவு வந்துடுது. இது என்ன புதுசாக பீடிகையாக ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, காமஜெய முத்திரைன்னு ஒரு முத்திரையை பற்றி போட்டிருந்தேன். ஓகே, இப்படி பண்ணுறது காமஜெயனா எனி வாழ்க்கை ஆசைகளை ஜெயிக்கிறது, அளவுக்கு அதிகமான சில ஆசைகளை விட்டு ஜெயிச்சு அந்த பழக்கத்தையே விடுறது, டி அடிக்ஷன். புகைப்பிடிக்கிறதோ, குடிக்கிறதோ, ஓவராக சாப்பிட்றதோ, சாப்பாடை பார்த்தாலே நிறுத்தாமல் சாப்பிட்றதோ, இதை எதையுமே அதிகமாக செஞ்சால் அது உடம்புக்கு கெடுதி தான். அதனால் இதெல்லாம் விடணும். டி அடிக்ஷன்னு என்ன பண்ணணுன்றதுக்கு ஒரு முத்திரை சொன்னேன், காமஜெய முத்திரை. அப்புறம் கேட்டாங்க சில பேர், இதை பண்ணால் எனக்கு இருக்கிற அடிக்ஷன், நான் குடிக்கலை, சும்மா புகை பிடிக்கலை, ஆனால் இந்த செல்ஃபோனை கையில் எடுத்தால் வைக்க முடியல, அதனால் என்னுடைய வேலையெல்லாம் கெடுது. எத்தனை பேர் இருக்கும் பார்த்துருக்கேன் நான். குட்டி பசங்கள்லேருந்து இப்போ ஹோம் ஒர்க்கு வாட்ஸ்அப்பில் கொடுக்குறாங்கன்னு அதுங்களும் எடுத்து, அதுக்கப்புறம் நம்மளுடைய மனசு வந்து ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க, குரங்கு கூட ஒரு ஃபோக்கஸாக இருக்கும். நம்மள்தான் தாவது ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி முன்னாடி இந்த டிவியை வச்சுக்கிட்டு அந்த ரிமோட்டை வச்சுக்கிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாங்க. இப்போ யாரும் டிவி பார்க்குறதுக்கே போகல, சின்ன பசங்கள்லாம் எல்லாம் எந்நேரமும் மொபைலை வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்றதும் இப்படி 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 இப்படின்னு பண்ணுறது தான். இதுவும் ஒரு பெரிய அடிக்ஷன் ஆயிடுச்சு. இதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை தடைப்படுது, நேரம் வீணாகுது. ஷைனி ஆப்ஜெக்ட் சின்ரோம்னு சொல்கிறோம். இதை பார்த்த உடனே எப்படி இதிலேருந்து விடுதலை ஆகிறது அப்படின்னு கேட்டார். இந்த முத்திரையை செஞ்சால் ஆயிடுமான்னு ஒருத்தர் கேட்டார். அதுக்கு தான் சொன்னேன், எதையுமே செய்கிறதுக்கு ஒரு புதுவிதமாக இதை அணுகலாமேன்னு. இதுக்கு நான் சாண்ட்விச் மெத்தட்னு பேர் வச்சுருக்கேன். முதல்ல என்ன செய்யணும், இன்டென்ஷன் செட் பண்ணணும். என்ன அடையணுன்றதை குறிக்கோளை முதல்ல வைக்கணும். அதை நம்ம தெளிவாக இருந்தால் அதை வைக்கணும். அதுக்கு ஒரு முத்திரை, சங்கல்ப முத்திரை. அடுத்தது டி அடிக்ஷன்.
இது டி அடிக்ஷன் பண்ணணுன்னா இது பண்ணலாம். அல்லது கோல் செட்டிங்னாலும் உங்களுக்கு என்னென்ன கோல் வாழ்க்கையில் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் வந்து பாசிட்டிவாக நேராக மனசில் இது எனக்கு வேணுன்றது நான் இத்தனை சமயத்தில் அடைவேன் கிளியராக ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோல் எழுதிக்கலாம். அல்லது ஒரு விஷன் போர்டு வச்சுக்கலாம். இதெல்லாமும் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த விஷன், இந்த டி அடிக்ஷனும் அதுக்கு ரெண்டு முத்திரை. டி அடிக்ஷன் தான் இப்போ எடுத்திருக்கேன் டாபிக். அதுக்கு ரெண்டு முத்திரை. ஒன்று வந்து காமஜெய், இப்போ தான் பார்த்தோம். இன்னொரு வந்து காலேஸ்வர முத்திரை. இது வந்து மனசு நிம்மதியை கொடுக்குற முத்திரை. இந்த முத்திரைக்கு இந்த டி அடிக்ஷன் பண்ணுற வேலையும் இருக்குது, அதையும் அது செய்யும் காலேஸ்வர முத்திரை. அதுக்கப்புறம் கீழே தான் ஃபஸ்ட்டு சங்கல்பம், அடுத்தது டி அடிக்ஷன் முத்திரை வச்சுட்டேன். அதுக்கு மேலே ஒரு லேயர் வரணும் இல்லை, அது என்னென்னா நினைத்ததை நிறைவேற்றும் முத்திரைகள். நினைத்த காரியம் நடக்க ஒரு ரெண்டு முத்திரை சொல்கிறேன். ஒன்று வந்து குபேர முத்திரை, இன்னொன்று வந்து காமதேனு முத்திரை. ஸோ 3 லேயர் ஆகிடுது. இதை செஞ்சு பார்க்கலாம். சங்கல்ப முத்திரையை பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சங்கல்பம். சங்கல்பம்னா இன்டென்ஷன், ஒரு ரெசல்யூஷன், ஒரு உறுதிமொழி. எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு தான் நான் சொன்ன முன்னாடி என்ன வேணும், எதுக்காக வேணுன்றது தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளால் அதை அடையிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டி அடிக்ஷனுக்கு இதே கோல் செட்டிங்னாலும் அதுக்கு மாற்றிக்க போகிறீங்க, அவ்வளோதான். எனக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்குது, இதை நான் வந்து இன்னிலேருந்து விட போகிறேன். புரியுதா? இன்னிலேருந்து, எதுக்கு நாளைக்கு தள்ளி போடுவானே, இன்னிலேருந்து இதை விட போகிறேன்னு சொல்லி சங்கல்பம் எடுத்துக்க போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்? ரெண்டு கையை இப்படி வந்து ரெண்டு தொடை மேலே வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இடது கையை எடுத்துகிட்டு போயிட்டு வலது தொடை மேலே இப்படி வைக்க போகிறோம். நான் இப்போ தொடையெல்லாம் காமிக்கலை, இந்த இடத்துலேருந்தே காமிக்கிறேன். வலது தொடை மேலே இடது கையை ஆகாயத்தை நோக்கி வச்சுட்டு வலது கையை, ரொம்ப சிம்பிளானது தான், ரொம்ப எளிது. வலது கையை அதை போயிட்டு நல்லா கிரிப்பு பண்ணிக்க வேண்டியது தான். இடது கை கீழே வலது கை போயிட்டு அதை பிடிச்சிக்கிறோம். இந்த நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய இன்டென்ஷன், நம்மளுடைய குறிக்கோள் இந்த கை ரெண்டுக்குள்ளார இருக்குது. என்ன வேணும்னு தெளிவாக வச்சுருங்க. இன்னிலேருந்து நான் கண்ணா பின்னான்னு மொபைலை பார்க்க மாட்டேன். 10 மணி நேரம் நான் வந்து மொபைலை தொடவே மாட்டேன். முக்கியமான ஏதாவது மெசேஜ் இருக்கான்னு வாட்ஸ்அப்பை ஒண்டியும் கொஞ்சோண்டு, அதுவும் அந்த குறிப்பிட்ட நபர்கள்கிட்டேருந்து வர வாட்ஸ்அப் ஒண்டியும் பார்த்துட்டு வச்சிருவேன். பண்ணி தான் பாருங்களேன். இது சங்கல்பம் எடுத்தாச்சு. அடுத்தது நான் என்ன சொன்னேன், டி அடிக்ஷன் முத்திரை. ஒன்று வந்து காமஜெய் முத்திரை. இப்படி வச்சோம்னா இதையும் இப்படி கையை இப்படி வச்சுக்கணும், கீழே ரெண்டு தொட மேலேயும். இதுதான் நான் எப்படி காமிக்கிறேன்றதுக்காக இப்படி காமிச்சு அடுத்தது இப்படி வைக்கிறோம். காமஜெய முத்திரை இது உங்களுக்கு தெரியும், காளேஸ்வர முத்திரையும் தெரியும், இருந்தாலும் இன்னொரு தடவை பார்த்துக்கலாம். எல்லா விரல்களையும் இப்படி சேர்க்குறோம். நடு விரலை ஒண்டியும் வச்சுட்டு மற்ற விரலை இப்படி மடித்து வச்சுக்கிறோம். கட்டை விரல் ரெண்டுத்தையும் இப்படி சேர்த்துக்கிறோம். இந்த கட்டை விரல் வந்து ஹார்ட் சக்கரா, இருதய சக்கரத்தை நோக்கியும், இந்த நடுவிரல் வந்து எதிர்நோக்கி இருக்குது. இந்த முத்திரைக்கு வந்து நிறைய பலன் இருக்குது. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுலேயோ எதுலையோ மன அழுத்தத்துலேயோ அல்லது திடீர்னு மூட் ஆஃப் ஆகிடுதா காலேஸ்வர முத்திரை செய்யுங்களேன், என்னன்னே தெரியாது, மனசு அவ்வளோ ஒரு நிம்மதி, அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். இதே முத்திரை தான் நம்மளுக்கு டி அடிக்ஷனுக்கும் உதவுது. தெரிஞ்சிருச்சு. அடுத்தது மூணாவது என்ன பண்ண போகிறோம்? நினைத்ததை நிறைவேற்றும் முத்திரைகள். ரெண்டு முத்திரை சொன்னேன், கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கேன், பேசிகிட்டே இருக்கேன், அதனால். சாரி. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் முத்திரை, நினைத்ததை நிறைவேற்ற முத்திரை வந்து குபேர முத்திரை. இது செல்வ வளத்தையும் நம்மளுக்கு சேர்க்கும், உங்களுடைய மணி ப்ளூ பிரிண்ட்டை மாற்றும். நீங்கள் என்ன அளவு உங்ககிட்ட செல்வம் வரணும்னு நினச்சிங்கனாலும் இந்த குபேர முத்திரையை வைக்கலாம். இதுக்கு இன்னொரு பலன் என்னென்னா, நினைத்ததை நிறைவேற்றும் முத்திரை. சுண்டு விரல் மோதிர விரலில் மடித்து நடுவில் வச்சுட்டு, உள்ளங்கையில் வச்சுட்டு, இந்த நடு விரலையும் ஆள்காட்டு விரலையும் இந்த கட்டை விரலால் நுனியில் தொட்டுட்டு இப்படி ஆகாயத்தை நோக்கி வைக்கணும். வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன ஆரம்பத்தில் செட் பண்ண மேலே இன்டென்ஷன் அதே தான் திருப்பி திருப்பி வலுப்படுத்துகிறோம். அது அடைஞ்சுதா, ஏற்கனவே அடைஞ்சிட்டதா, நிகழ்காலத்தில் அதை யோசிக்கணும். நான் அனாவசியமாக செல்ஃபோன் பார்க்குறத விட்டுட்டேன், I am happy, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னா என் டைம் எல்லாம் சேவ் ஆகுது, நான் அனாவசியமாக பார்க்குறத இந்த பழக்கத்துலேருந்து விடுதலை ஆகிட்டேன் அப்படின்னு நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் நினச்சோம்னா, நிகழ்காலத்தில் நினச்சோம்னா, நம்மளுக்கு மூளையில் இந்த இடத்துல ஒரு ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் RASன்னு சொல்லுவோம், அது இருக்குது. அது வந்து அதுக்கு கடந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமானு தெரியாது. நீங்கள் எதிர்காலத்தில் வரப்போகிறத இப்பயே நடந்ததாக நினச்சா அதோட வேலை என்ன? It will show you the ways, எங்கெங்கே வழிக்கு இருக்குது, எப்படி அதை அடையலான்னு அது காமிக்கும். ஒன்று காமதேனு முத்திரை, அடுத்தது வந்து சுரபி முத்திரை. இதை தான் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம்.
பாற்கடலை கடையும் பொழுது தேவர்களும் அசுரரும் காமதேன்ற பசு வந்தது. அது ஒரு தெய்வலோக பசு. அது நீங்கள் நினைச்சதை உங்களுக்கு கொடுக்கும். எப்படி செய்கிறோம்? ஒரு விரல், ஒரு கையோட மோதிர விரலும் சுண்டு விரலும் சேருது. அதே மாதிரி அடுத்த கையோடது. இதே மாதிரி நடுவிரலும் ஆட்காட்டி விரலும் மாறி மாறி வச்சுட்டு கட்டை விரலை இப்படி வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு பசுவோட மடி மாதிரி இருக்குது. இதுதான் நினைத்ததை நிறைவேற்றும் காமதேனு முத்திரை. சாண்ட்விச்சில் கீழே சங்கல்ப முத்திரை, நடுவில் வந்து நீங்கள் காலேஸ்வர முத்திரை, காமஜெய முத்திரை, மேலே காமதேனு அல்லது இதில் எது வேணாலும் பண்ணிக்கோங்க, காமதேனு அல்லது குபேர முத்திரை. இதை செஞ்சு நீங்கள் நினைத்ததை நிறைவேற்ற வாழ்த்துக்கள். இதே நீங்கள் வந்து வேறு குறிக்கோளை அடையணுன்னாலும் அப்படியே பண்ணலாம். முதல்ல ஒரு சங்கல்பம், எனக்கு இந்த வருஷத்துக்குள்ளார ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணுறீங்க. அதுக்கான நல்ல எனக்கு மதிப்பெண் வரணும், அசஸ்மெண்ட்டில் நல்ல மார்க் வரணும், நீங்கள் எங்கே வேலை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அதை வச்சு சங்கல்பம் இந்த வருஷமே வரணும். அடுத்தது வந்து ஜெயிக்கிறதுக்காக நம்ம என்ன முத்திரை செய்ய போகிறோம்? Wish fulfilment. இதில் டி அடிக்ஷன் கிடையாது, வேண்டதை கேட்க போகிறோம். எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சதுக்கு நன்றி சொல்லி வைக்க போகிறோம். அப்போ தானே நம்மளுடைய ரெட்டிகுலர் RASன்னு சொல்லுமே, ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் வேலை செஞ்சு உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன விரும்புனீங்களோ அதை உங்களுக்கு தரும். செய்து பாருங்களேன், அதுக்கப்புறமா என்கிட்ட சொல்லுவீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், எனக்கு கிடைச்சதுன்னு. ஓகேவா? அதே மாதிரி வாழ்க்கையில் உறவுகள் மேம்படணுமா, அதுக்கும் இதே மாதிரி செய்யலாம். ஒரு சங்கல்ப முத்திரை, அடுத்தது நினைத்ததை நிறைவேற்றும் குபேர முத்திரை அல்லது காமதேனு முத்திரை. இது ரெண்டு ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா நிச்சயமாக நினச்சதெல்லாம் நடக்கும். வாழ்த்துக்கள்.